வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, நாங்கள் இன்று யாழ்ப்பாணம் KKS வீதி மருதனார்மடம் சந்தி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்பாக உள்ள சோலோ ஃபேஷனுக்கு வந்திருக்கின்றோம். சோலோ ஃபேஷன் என்று சொன்னாலே எல்லோருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு டெக்ஸ்டைல்ஸாக வந்திருக்கு. KKS road மருதனார்மடத்தில் வந்து சகலருக்குமான ஆடைகளை தரமான முறையில் மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக பெண்களுக்குரிய ஸ்பெஷலான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. சல்வார்ல இருந்து எல்லாமே இருக்குது. எந்த ஒரு சுப நிகழ்வு வந்தாலும் மறக்காம சோலோ ஃபேஷனுக்கு லேடிஸ் வந்து வராங்க, ஜென்ஸ் எல்லாம் வராங்கன்னு சொன்னால் குவாலிட்டி, அந்த குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ் வந்து அவங்களுக்கு விற்கிறது தான் அந்த ஸ்பெஷலான காரணம். அது மட்டும் இல்லாமல் நியாயபூர்வமான விலையில வந்து விற்கிறாங்க. எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் தரமாகவே இருக்கும். அதிலும் குறிப்பாக நீங்கள் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் வந்து நீங்கள் தெரிவு செய்யலாம். நீங்கள் விரும்பக்கூடிய அத்தனை ட்ரெஸ்ஸஸும் வந்து ஒரே இடத்துல நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் மருதனார்மடம் சோலோ ஃபேஷனுக்கு வரலாம். நீங்கள் எதிர்பார்த்து வாரதெல்லாம் அப்படியே கிடைக்கக்கூடிய இடமாக வந்து சோலோ ஃபேஷன் இருக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமான தரமான ஆடைகளை ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இடம் தான் சோலோ ஃபேஷன். அதே போல சாரீஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது. சாரீஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் குவாலிட்டியான நல்ல தரமான லேட்டஸ்டான சாரீஸ் எல்லாம் அங்கே இருக்கு. அந்த சாரீஸ் வகைகளையும் நீங்கள் தரமாக பெற்றுக்கொள்ளலாம். என்ன ட்ரெஸ் வேணும்னு சொன்னாலும் நீங்கள் அங்கே எடுக்கக்கூடிய இடம் தான் சோலோ ஃபேஷன். இனி வரப்போகிற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்து உங்களுடைய தெரிவு வந்து சோலோ ஃபேஷனாக இருக்கலாம். ஏன்னு சொன்னால் ஒரே இடத்துல வந்து எல்லா ட்ரெஸ்ஸும் எடுக்கக்கூடிய இடம் தான் எல்லாருமே விரும்புவாங்க. அப்படியான உங்களுக்கு சோலோ ஃபேஷன் வந்து நல்ல ஒரு தெரிவாக அமையும். தொடர்ந்து வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, குட்டீஸுக்கும் நல்ல நல்ல கலர்ஸில் நல்ல நல்ல டிசைனில் நல்ல ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸஸ் பார்த்து அவங்களும் ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு கொண்டு போனால் அவங்களுக்கும் நல்ல எடுப்பாக இருக்கும். உங்களோட வீட்டு பிள்ளைகள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறதுக்கு சோலோ ஃபேஷனுக்கு வாங்க. மலிவா நல்ல தரமான ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கொள்ளுங்க. சாரீஸ் வகைகள் விதவிதமாக இருக்கு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடிய மாதிரி சாரீஸ் அல்லது ஆஃபீஸ் கேர்ள்ஸுக்குரிய சாரீஸ். இந்த சாரீஸ் வந்து தரமான முறையில் நீங்கள் சோலோ ஃபேஷன் எடுத்துக்கொள்ளலாம்.
அதே போல் வந்து சோலோ ஃபேஷனில் பாய்ஸுக்குரிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கிராண்டடான ஸ்டாண்டர்டான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. அதே போல் பாய்ஸுக்குரிய ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்படி சொல்லிட்டே போகலாம். எல்லாமே நாங்கள் வீடியோ latest செட் காட்டுறோம், எல்லாத்தையும் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃபீஸுக்கு போடக்கூடிய மாதிரி ட்ரௌசர்ஸ் வகைகள் எல்லாம் இருக்குது, ஷர்ட்ஸ் வகைகள் எல்லாம் இருக்குது. எல்லாமே தரமாக வந்து பெற்றுக்கொள்ளலாம் சோலோ ஃபேஷனில். எல்லாத்துக்குமான சரியான தெரிவாக வந்து சோலோ ஃபேஷன் இருக்குது. எல்லா விதமான ஆடைகளையும் ஒரே இடத்துல பெற்றுக்கொள்ளலாம். அது சொல்லுவாங்க இல்லையா, ஒரே கூரைங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு சரியான உதாரணமாக திகழ்கிறது சோலோ ஃபேஷன். இவற்றுடன் மங்களகரமான நிகழ்வுகள், குறிப்பாக வெட்டிங்குக்கெல்லாம் தேவையான ஷர்ட்ஸ் எல்லாம் வந்து மேட்சிங்காக எடுத்துக்கொள்ளலாம் சோலோ ஃபேஷனில். அதே போல் கலர்ஃபுல்லான ஷர்ட் ஐட்டம் எல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். சிறப்பான முறையில் எல்லா விதமான டிசைன்லையும் எல்லா விதமான கலர்லையும் வந்து ஷர்ட்ஸ் எல்லாம் எடுக்கலாம். பாய்ஸுக்கு டிஷர்ட் ஐட்டம் எல்லாம் மிக மிக தரமாக விற்கிறாங்க. பாருங்க, வீடியோவை கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காம வாங்க சோலோ ஃபேஷனுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் சோலோ ஃபேஷனுக்கு வந்திருந்தோம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமான அனைத்து தேவைகளுக்குமான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் மிக மிக தரமாக மலிவாக விற்பனை செய்கின்றார்கள். ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் மிஸ் பண்ணாம நீங்க இங்கே வரலாம், நம்பி வரலாம். எல்லாமுமே இங்கே இருக்கிறது. இந்த ஷாப்புக்கு வந்தீங்கன்னு சொன்னா வேறு ஷாப்புக்கு போக வேண்டிய தேவை உங்களுக்கு வராது. என்ன சொன்னா எடிசர் இங்கே எல்லாம் இருக்கு. இந்த வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. மறக்காம எங்களோட ManVaasanai சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம்.